கல்லூரி தேர்வுகளெல்லாம் முடிந்தது. எஸ்டேட்டில் வாழ்ந்து கொண்டிருந்த தாத்தா வீட்டிற்குச் செல்ல பிரசாத் தீர்மானம் செய்தான். ஒவ்வொரு விடுமுறை காலத்திலும் தாத்தா வீட்டிற்குச் சென்று அந்த பெரிய கருப்பு நிற டைகரிடம் விளையாடுவது பிரசாத்திற்கு விருப்பமான ஒரு விளையாட்டு. தாத்தா வீட்டிற்கு வந்து தாத்தாவோடு அவன் பேசிக் கொண்டிருந்த பொழுது தாத்தா அவர் பையில் இருந்த ஒரு விசிலை எடுத்தார். அதை வாயில் வைத்து ஊதினார். அங்கு எந்த சத்தமும் கேட்கவில்லை. உடனே பிரசாத், என்ன தாத்தா, இது உடைந்த விசிலா? சத்தமே வரவில்லை என்றான். ஆனால் அவன் அவ்வாறு சொல்லி முடிக்கும் முன் பின்வாசல் வழியாய் பாய்ந்து வந்தது அவர்கள் வீட்டு டைகர். அப்பொழுதுதான் தாத்தா அவனுக்கு பதில் சொன்னார்கள், இது உடைந்து போன விசில் அல்ல. இதை நான் ஊதும் பொழுது மிக உயர்ந்த ஒலி அலை வெளியே வரும். நம்முடைய காதுகளுக்கு அது கேட்காது. ஆனால் மிக எளிதாக நாய்க்கு கேட்கும் என்று கூறினார்கள். டைகரை பார்த்தவுடன் அதை அழைத்து கொண்டு வெளியே தோட்டத்திற்கு போனான். அவன் ஒரு கம்பை எடுத்து தூரமாய் எறிய அது ஓடிப்போய் எடுத்துக்கொண்டு மீண்டும் அவன் எரியும் பொழுது எடுத்து வர ஆயத்தமாய் காத்து கொண்டிருந்தது. களைத்து போய் தாத்தா அருகே அவன் வந்து உட்கார்ந்த பொழுது, தாத்தா, அந்த விசிலை கொஞ்சம் தருவீர்களா, நானும் ஊதி பார்க்கிறேன் என்று கேட்டான். அதற்கு தாத்தா, இல்லை இல்லை, அதை நாம் சும்மா சும்மா ஊதக்கூடாது. நமது நாய் எப்பொழுது நம்மிடத்தில் வர வேண்டுமோ அப்பொழுதுதான் அதை ஊத வேண்டும். அப்பொழுதுதான் அதனுடைய கவனம் மிக அதிகமாக அந்த சத்தத்தில் இருக்கும் என்றும் கூறினார். மேலும் தாத்தா அவனை பார்த்து, நீ டைகரோடு விளையாடிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு குறிப்பிட்ட காரியம் என்னுடைய மனதில் வந்தது. அதாவது கடவுளும் நம்முடைய கவனத்தை திருப்புவதற்காக அவ்வப்போது நம்மை அவர் அழைக்கிறார் என்றும் கூறினார். உடனே பிரசாத், கடவுள் கையில் விசில் ஏதும் இல்லையே, எப்படி அவர் நம்மை அழைப்பார் என்று கேட்டான். சிரித்துக்கொண்டே தாத்தா அவனை பார்த்து, கடவுள் நம்முடைய பெற்றோர் மூலமாக நம்மோடு பேசுவார், நம்முடைய ஆசிரியர்கள் மூலமாக நம்மோடு பேசுவார், சில நேரங்களில் வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது நம்மோடு பேசுவார், சில நேரங்களில் நாம் அமைதியாக இருக்கும் பொழுது நமது மனச்சாட்சி மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு பேசுவார், இல்லையா பிரசாத் என்றார் தாத்தா. அதற்கு பிரசாத், ஆமாம் தாத்தா என்று அதை ஆமோதித்தான். உடனே தாத்தாவும் அவனை பார்த்து, கடவுளுடைய பிள்ளைகள் மட்டும்தான் அவருடைய சத்தத்தை கேட்கவும் புரிந்து கொள்ளவும் முடியும் என்றும் கூறினார். உடனே பிரசாத், ஆமாம் தாத்தா, நானும் கடவுள் என்னோடு பேசும் ஒவ்வொரு நேரத்திலும் அதை கவனிக்க வேண்டும், அவருக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று விரும்புகிறேன். என் ஆசிரியர் மூலமாகவோ என்னுடைய போதகர் மூலமாகவோ எப்பொழுது கடவுள் என்னோடு பேசினாலும் அவருக்கு நான் கீழ்ப்படிவேன் தாத்தா என்று உற்சாகமாக பதில் சொன்னான். அன்பானவர்களே, கடவுள் உங்களோடு பேசுவதை நீங்கள் கவனித்து கேட்கிறீர்களா? அதை புரிந்து அவருக்கு கீழ்ப்படுகிறீர்களா?